ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்கப்பா இந்த KSG பிளான்ஸோட அப்டேட் பார்க்கலாம். ஸோ ஒரு மாதத்துக்கு முன்னாடி இதோட அப்டேட் காமிச்சிருப்பேன். அப்போது இந்த க்ரோத்தெல்லாம் நீங்கள் அந்த வீடியோ கூட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். ஸோ இப்போது இந்த செடியை ஒரு 3 செடியை ரீபாட் பண்ணிட்டேன். காரணம் ரொம்ப ஸ்பீடாக க்ரோத் இருந்தது. 4-5 தொட்டியில் இருந்தனால க்ரிப்பாக நிற்க முடியல, கீழே விழுகிற மாதிரியே இருந்தது. ஸோ நான் அந்த மழை வந்தப்போ ஃபஸ்ட்டு இந்த ஒரு செடி டெஸ்ஸுங்கிற ஒரு டேவிட் ஆஸ்டின் ரோஸை ரிப்போர்ட் பண்ணேன். அதுக்கப்புறம் இந்த எர்த்தாங்கில் இப்போ ரீசெண்டாக 2 நாளைக்கு முன்னாடி ரிப்போர்ட் பண்ணிட்டேன். ரொம்ப கொடி மாதிரி ஹைட்டாக போகுது. ஸோ ஒரு 4 இன்ச்சு தொட்டியில் க்ரிப்பாக அதனால் நிற்க முடியல, காற்றுக்கு ஆடிக்கிட்டே இருந்தது. ஸோ அதனால் நான் ரிப்போர்ட் பண்ணிட்டேன். ஸோ ஆக்சுவலி இதை வந்து 3 மந்த்ஸ் கழிச்சு தான் ரிப்போர்ட் பண்ணணும், பாண்ட் ஆனதுக்கப்புறம். ஸோ வேறு வழி இல்லாமல் ரிப்போர்ட் பண்ணேன். ஸோ இந்த ராயல் ஜூப்ளியும் ரிப்போர்ட் பண்ணிட்டேன். ஒரு 3 செடி மட்டும் ரிப்போர்ட் பண்ணியிருக்கேன். ஸோ இதெல்லாம் அதோடு சேர்ந்தது. இந்த செடியெல்லாம் இன்னும் ரிப்போர்ட் பண்ணலை. ஸோ இது பாருங்கள், இந்த செடியோட கேரிங்கிற ஒரு செடி, இது வேனிசா பெல்லுங்கிறது. ஸோ மொத்தம் 6 டேவிட் ஆஸ்டின் ரோஸு அப்போ காமிச்சிருப்பேன். மொத்தம் 11 செடி வாங்கினேன். 6 வந்து டேவிட் ஆஸ்டினும் 5 வந்து நார்மல் HD rose வாங்கியிருந்தேன். ஸோ 1 மூன் ஸ்டெட் வுட்டுங்கிறது செடி போயிடுச்சு. மொதல் 10 செடி தான் இருக்குது. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இது வாங்கினது 2 மந்த்ஸ் ஆகுது. இது நம்ம கிட்டத்தட்ட செப்டம்பர் 25 நினைக்கிறேன் அந்த டைமில் வாங்கினது. ஸோ அதுக்கப்புறம் அக்டோபர் 3ஆம் தேதி வாங்கினோம். அந்த செடி வந்து உங்களுக்கு கொக்கோபீட்டில் வச்சுருக்கேன், அதை நாளைக்கு நான் காட்டுறேன். ஸோ இந்த செடியெல்லாம் எப்படியெல்லாம் வளர்த்தோங்கிறத காட்டுறேன் நான். ஸோ இப்போதைக்கு இந்த 3 செடியை வந்து மண் தொட்டியில் நான் பண்ணியிருக்கேன். ஸோ எல்லாத்தையும் மண் தொட்டியில் தான் வைக்க போகிறேன். ஸோ அதோட எஃபெக்ட் எப்படி இருக்கணும்னு பார்க்கணும். ஸோ அதனால் இந்த எல்லா இப்போ ரீசெண்டாக வந்த எல்லா ஆன்லைன் ரோஸையும் மண் தொட்டியில் தான் வச்சு வளர்க்க போகிறேன். ஸோ பாருங்கள், இந்த செடி வந்து ஒரு மூன் ஸ்டோன், இது வந்து நார்மல் HD தான், அதோடு சேர்த்து வாங்கினது. ஸோ இது வந்து கொஞ்சம் தழுக்காமல் இருந்துச்சு. இது வந்து பிரின்சஸ் டி மொனாக்கோ அப்படிங்கிற ஒரு பிளான்ட்டு, இதுவும் தழுத்துருச்சு. ஸோ இந்த பாருங்கள், இந்த செடி எவ்வளோ அழகாக தழுத்துருக்கு அப்படின்னு. ஸோ இது கேலக்ஸி க்ளோ, இதுவும் வந்து தழுத்துருக்கு. ஸோ இது தழுக்காத செடியெல்லாம் சம்டைம்ஸ் வந்து இது ஒரு மாதத்துக்கு மேலே ஆச்சு, கட்டை மட்டும் அப்படியே இருந்துச்சு, கொஞ்சம் லேட்டாக தான் தழுத்துருக்கு. ஸோ நம்ம அவசரப்படக்கூடாது. சில செடிகள் ஸ்பீடு க்ரோத் இருக்கும், சிலது ரொம்ப லேட்டாக இருக்கும். ஸோ இது லாகர் ஃபீல்டுங்கிற பிளான்ட்டு, இதுவும் இப்போ தழுத்துருச்சு, தழுக்காமல் இருந்துச்சு, இதுவும் தழுத்துருச்சு. ஸோ ஃபஸ்ட்டு ஒரு 5 6 தான் நம்ம வந்து டேவிட் ஆஸ்டின் ரோஸ் KSGயில் வாங்கினேன். எப்படி இருக்குது அதோட க்ரோத் எல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் சரி அதுக்கப்புறம் ஒரு 10 செடி நான் வாங்கினேன். அதெல்லாமே கொக்கோபீட்டில் வளர்த்துருக்கேன். ஸோ இதோட க்ரோத்து ரொம்ப ஸ்லோவாக இருக்குது. பியாரி அதித்தி அப்படிங்கிற ஒயிட் ரோஸு, ஆனால் தழுத்துருச்சு. ஒரு தடவை தழுத்துருச்சு அப்படின்னா ஸ்பீடாக வளர்ந்து வந்துடும். ஸோ இந்த செடிகளுக்கெல்லாம் என்னென்ன கொடுத்தோம் அப்படின்னா, அந்த வாங்கிட்டு வந்ததுமே நம்ம வந்து ஹியூமிக்கும் சாஃப்லேயும் நம்ம வந்து டிப் பண்ணியிருப்போம். டிப் பண்ணி தான் பாட் பண்ணோம். அதோட வீடியோ எல்லாமே இருக்குது. ஒன்ஸ் அகெயின் ரிப்பீட் பண்ணிடுறேன். இதுதான் ஹியூமிக்கு. ஸோ நீங்கள் எந்த ஹியூமிக் வேணாலும் வச்சுக்கலாம். ஸோ நாவல் கம்பெனியோட பொட்டாசியம் ஹியூமேட் வச்சுருக்கேன். ஸோ இதில் 1 ml 1 litre வாட்டரில் கொஞ்சம் சாஃபும் 1 கிராம் மிக்ஸ் தண்ணியில் மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த செடியெல்லாம் ஒரு 1 ஹவர் ஊற வச்சுட்டு அப்புறம் நான் பாட் பண்ணேன். ஸோ இலையெல்லாம் வந்ததுக்கப்புறம் இந்த பேபி ஃபுட்டு 1261ங்கிற சாப்பாடு இந்த செடிக்கு கொடுத்தேன். ஸோ வீக்லி ஒன்ஸ் தான் ஆரம்பத்தில் கொடுத்தேன். ஸோ க்ரோத்தை பொறுத்து இருக்குது, செடி வளர வளர. இது வந்து கான்ஃபிடார் இன்செக்டிசைடு வந்து வீக்லி ஒன்ஸு ஸ்ப்ரே பண்ணேன். ஸோ அதாவது இந்த பூச்சிக்கிட்ட காப்பாற்றணும், அந்த தளிர் அந்த நோட்ஸ் எல்லாமே, இல்லைன்னா அந்த பூச்சி சாப்பிட்டு போயிடும். ஸோ கண்டிப்பாக வந்து இன்செக்டிசைட் ஸ்டார்டிங்கில் கான்ஃபிடார் நம்ம யூஸ் பண்ணணும். அதுக்கப்புறம் நீங்கள் சேஞ்சஸ் பண்ணிக்கலாம், எக்ஸோடஸ் அந்த மாதிரி மாற்றிக்கிடலாம். ஸோ ஸ்டார்டிங் பேபி பிளான்ட்ஸ்க்கு கான்ஃபிடார் நல்லா ஒர்க் அவுட் ஆகும். ஸோ இலையெல்லாம் வந்ததுக்கப்புறம் micro 7 R micro nutrient. Micro 7ங்கிறது company name, நாவல் கம்பெனியில் அவங்க மைக்ரோ நியூட்ரியன்ட்டு மைக்ரோ 7ங்கிறாங்க. ஸோ நீங்கள் உத்கர்ஷ் கம்பெனியில் இருக்குது, நிறைய கம்பெனிஸ் இருக்குது, ஏரிஸ் இருக்குது, ரெக்ஸோலின் சிஎக்ஸ் இருக்குது. ஸோ இலையெல்லாம் வந்ததுக்கப்புறம் நம்ம மைக்ரோ 7 அந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணோம். ஸோ செகண்ட் மந்த் ஃபீடு 13-40-13ங்கிற சாப்பாடு இந்த செடிகளுக்கு கொடுத்தோம். ஸோ இப்போ இன்க்ரீஸ் பண்ணணும், செடி வளர்ந்துருச்சு. வீக்லி இது வந்து சிண்டர் மீடியாங்கிறது 2 டேஸ்க்கு ஒன்ஸ் கொடுக்கணும். ஸோ கொக்கோபீட்டு தான் வந்து வீக்லி 2 டைம்ஸு, இது வந்து 2 டேஸ்க்கு ஒன்ஸ் கொடுக்கணும். ஒன்று ஹியூமிக்கோடு சேர்த்து கொடுக்கலாம், ஒன்று வந்து தாக்கத்தோடு சேர்த்து கொடுக்கலாம். ஏதாவது ஒரு சீவீடோடு மிக்ஸ் பண்ணி கொடுக்கலாம். இந்த மாதிரி தாக்கத்து இல்லைன்னா உங்களுக்கு பயோவிட்டா எக்ஸு இல்லைன்னா சாகரிக்கா ஏதோ ஒரு சீவீடு கூட ஒன்ஸ் நீங்கள் மிக்ஸ் பண்ணி செடிகளுக்கு கொடுக்கலாம். ஸோ அது எப்படி கொடுக்கலாங்கிறதெல்லாம் டீட்டெயில்டாக வீடியோவில் நிறைய தடவை காமிச்சிருக்கேன். இன்றைக்கி ஜஸ்ட்டு சொல்லிடுறேன் எப்படியெல்லாம் கொடுத்தேங்கிறத. ஸோ இந்த மாதிரியெல்லாம் கொடுக்கும்போது செடி ஆரோக்கியமாக இந்த மாதிரி வளரும் உங்களுக்கு. ஸோ ஒன்ஸ் வீக்லி ஒன்ஸ் வந்து நம்ம வந்து எப்சம் சால்ட்டும் செடிகளுக்கு ஸ்ப்ரேயும் பண்ணலாம், வேருக்கும் கொடுக்கலாம். 1/2 கிராம் 1 லிட்டர் வாட்டர்லாம் நீங்கள் மிக்ஸ் பண்ணிவிட்டு செடிக்கு ஸ்ப்ரே பண்ணலாம். ஸோ இந்த தடவை நான் உத்கர்ஷ் கம்பெனியில் வாங்கியிருக்கேன். இதுவும் நல்ல கம்பெனி தான் உங்களுக்கு. ஸோ ஒரு எப்சம் சால்ட் கண்டிப்பாக நீங்கள் வச்சுருக்கணும். உங்கள் ரோஸ் மிக்ஸில் நிறைய எப்சம் சால்ட் தான் நம்ம மிக்ஸ் பண்ணியிருப்போம். ஸோ ரோஸ் மிக்ஸ் எல்லாம் கொடுக்கும்போது இது தேவைப்படாது. ஸோ இப்போது வந்து இந்த செடியெல்லாம் ரீபாட் பண்ணதுக்கப்புறம் இப்போ 10 டேஸ் ப்ராசஸ். ரீபாட் பண்ணும்போது மைக்ரோரைஸா கொடுத்தேன் 5 டேஸு, 6th day trichoderma viride கொடுத்தேன். 10 டேஸ் ப்ராசஸ் முடிஞ்சதுக்கப்புறம் இப்போ நான் ஹியூமிக்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுறேன். ஹியூமிக்கும் 13-40-13 வீக்லி ஒன்ஸும் 2 டேஸ் கழிச்சு ரோஸ் ஃபுட்டு கொடுக்குறேன். So rose food weekly 2 times வரும் இந்த செடிக்கு. வாரத்துக்கு ஒரு தடவை 13-40-13ங்கிற சாப்பாடு இந்த செடிக்கு வரும். அப்புறம் மைக்ரோ நியூட்ரியன்ட் ஸ்ப்ரே பண்ணுவோம் செடிக்கு. வீக்லி ஒன்ஸு இன்செக்டிசைடு ஸ்ப்ரே பண்ணுவோம். ஸோ இந்த செடிக்கு இப்போ தான் நான் வந்து 2 டேஸ் தான் அது மைக்ரோரைஸா கொடுத்தேன். ஸோ இந்த செடிக்கு இப்போதைக்கு நான் எதுவும் செய்ய மாட்டேன். ஸோ மைக்ரோரைஸாலேயே ஹியூமிக் எல்லாம் கலந்துருக்கும், அது வேறு வளர்ச்சிக்கு. ஸோ இந்த செடியை வந்து ஒரு 10 டே ப்ராசஸ்க்கு அப்புறம் ரெகுலராக இதை ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸோ நமக்கு ரூட்டு நல்லா பாண்ட் ஆனதுக்கப்புறம் தான் ரீபாட் பண்ணணும். சம்டைம்ஸ் சில இஷ்யூஸ் இருந்தால் சீக்கிரம் கூட நம்ம ரீபாட் பண்ணிடலாம். இந்த மாதிரி காற்றுக்கு ஆடிக்கிட்டு செஞ்சுக்கிட்டு இருந்துச்சுன்னா ரொம்ப கேர்ஃபுல்லாக ரீபாட் பண்ணிடலாம்.
ஸோ பாருங்கள், இப்போ இந்த செடியெல்லாம் க்ரோத் நல்லா, இதெல்லாம் கொடி வகை. ஸோ இதெல்லாம் மூடி வச்சிடணும். ஸோ மைக்ரோரைஸா கொடுத்துருக்கேன். இப்போ 2-3 நாள் மழை பெஞ்சிக்கிட்டே இருந்துச்சு, கிளைமேட் நல்லா இருந்துச்சு, அப்போ ஓப்பன் பண்ணி வைக்கலாம். ஸோ இப்போ ரொம்ப ஹார்ஷாக வெயில் வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ மைக்ரோரைஸா போகாமல் இருக்க ஒரு 5 டேஸ் மட்டும் மூடி வச்சிடலாம் உங்களுக்கு. அதுக்கப்புறம் நீங்கள் ஓப்பன் பண்ணி வச்சிடலாம். அதுக்கு மைக்ரோரைஸா ஃபுல்லாக டெவலப் ஆகிடும் உங்களுக்கு. இது ஒரு ப்ராசஸ் உங்களுக்கு பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி ரெண்டும் க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு, ஸோ இதெல்லாம் கிடைக்கிது அமேசானில். இல்லைன்னா நீங்கள் ஏதாவது கிளாத், நெட் கிளாத் வச்சு கூட நீங்கள் க்ளோஸ் பண்ணிடலாம். ஸோ இந்த செடிக்கு க்ளோஸ் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை, அது ஆல்ரெடி டெவலப் ஆகிருக்கும். இனிமேல் நம்ம ஃபீடெல்லாம் ரோஸ் ஃபுட் அந்த மாதிரியெல்லாம் ரெகுலர் பெரிய செடிக்கு உண்டான சாப்பாடை நம்ம கொடுக்க ஆரம்பிச்சிட்டோம். ஸோ இந்த மாதிரி மொட்டெல்லாம் வரும் பாருங்கள், கண்டிப்பாக அது அடிக்கடி சொல்கிறது தான். ஸோ மொட்டெல்லாம் வந்துச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் பிஞ்ச் பண்ணணும். இந்த மாதிரி நீங்கள் பிஞ்ச் பண்ணிங்கன்னா அடுத்த க்ரோத் இருக்கும். ஸோ இது இன்னும் கலர் லேசாக தெரியுது, கொஞ்சம் கலர் நல்லா வந்ததுக்கப்புறம் பிஞ்சிங் பண்ணணும். ஸோ இந்த இடத்துல நம்ம பிஞ்ச் பண்ணோம், ஏற்கனவே காமிச்சிருப்பேன். ஸோ அந்த இடத்துல ஒரு தளிர் வருது. இதுதான் பெனிஃபிட் உங்களுக்கு. உங்களுக்கு இந்த செடியை நல்லா புஷ்ஷி ஆக்கணும் அப்படின்னா அந்த மொட்டை விடக்கூடாது, பிஞ்சிங் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இந்த இடத்துல பிஞ்ச் பண்ணால் அந்த இடத்துல ஒரு தளிர் வருது. ஸோ இது ஸ்டெப் பை ஸ்டெப் ப்ராசஸ் தான். இதெல்லாம் ஒன்று ஒன்றா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ரெகுலர் வீடியோஸில் நான் காட்டிக்கிட்டே இருக்கேன், எப்படி பிஞ்ச் பண்ணணும், என்ன செய்யணும், எப்படி சாப்பாடு கொடுக்கணும், எல்லாமே டீட்டெயில் காட்டிகிட்ருக்கேன். எனக்கு ஜஸ்ட் ஒரு கிளான்ஸ் சொல்லிடுறேன், என்னென்ன செஞ்சோங்கிறத சொல்லிடுறேன். ஸோ இப்படியெல்லாம் வளர்க்கும்போது செடி ஆரோக்கியமாக வளரும். இது பாருங்கள், இந்த செடியெல்லாம் வந்து இது கொஞ்சம் லேட்டாக தான் வளர்ந்துச்சு. சம்டைம்ஸ் அப்படி ஆகிடும் உங்களுக்கு. ஸோ இதில் பேசில்ஸ் வருது. இப்போ பாருங்கள், இப்போ நம்ம இந்த தாக்கத்தெல்லாம் கொடுக்குறோம், சீவீட் அந்த மாதிரி, அதில் நிறைய ஹார்மோன்ஸ் இருக்கும். இந்த தாக்கத்தெல்லாம் கொடுக்கும்போது நல்ல ஒரு பேசில்ஸ் நிறையா வரும். ஸோ பேசில்ஸ் நிறையா வந்தால் செடி வந்து புஷ்ஷி ஆகும், நிறைய ஸ்டெம்ஸ் வரும். அது நல்ல ஒரு இண்டிகேஷன், க்ரோத்து, நல்ல செடி ஆரோக்கியமாக இருக்குதுன்னு அர்த்தம். ஸோ தாக்கத்தை நிறைய பேர் வாங்கியிருக்கீங்க. ஸோ 1 ml 1 litre வாட்டரில் நீங்கள் உங்கள் NPK கூட மிக்ஸ் பண்ணி கொடுக்கலாம், தனியாக கூட கொடுக்கலாம், எப்படி வேணாலும் நீங்கள் கொடுத்துக்கலாம். இதெல்லாம் கொடுக்கும்போது க்ரோத் நல்லாயிருக்கும். ஸோ அதே மாதிரி இந்த இன்செக்ட்ஸ் வராமல் இருக்கிறதுக்கு அந்த கான்ஃபிடாரை நீங்கள் கண்டிப்பாக வந்து வீக்லி ஒன்ஸ் மறக்காமல் ஸ்ப்ரே பண்ணிடணும். ரொம்ப ஜாஸ்தி இருந்துச்சுன்னா 5 டேஸ் ஒன்ஸ் கூட நீங்கள் ஸ்ப்ரே பண்ணலாம். செடி கொஞ்சம் பெருசாக ஆனதுக்கப்புறம் கெம் யூஸ் பண்ணலாம், எக்ஸோடஸ் யூஸ் பண்ணலாம், எல்லாம் யூஸ் பண்ணலாம். ஸோ இந்த செடியெல்லாம் ரொம்ப லேட்டாக தான் தழுத்துருக்கு. ஸோ இன்னும் இந்த செடிக்கு வந்து நம்ம ஹியூமிக்கு 1261 அதை தான் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். கொஞ்சம் நல்லா வளர்ந்ததுக்கப்புறம் 1340 13 அதெல்லாம் நம்ம கொடுத்து நல்லா வளர்த்து கொண்டு வந்துடலாம். ஸோ உங்களுக்கும் சம்டைம்ஸ் இந்த மாதிரி லேட் ஆகும். பாருங்கள், 1340 13 இனிமேல் கொடுக்க ஆரம்பிச்சிடலாம். இப்போ ஆல்ரெடி இது வந்து கிட்டத்தட்ட 2 மாதம் ஆக போதும், லேட் க்ரோத்து தான்.
கொஞ்சம் இன்னும் ஸ்டார்ட் பண்ணிடலாம். அந்த இலையெல்லாம் வந்துருச்சு உங்களுக்கு. அப்புறம் இந்த செடியெல்லாம் பாருங்கள், இந்த மாதிரி நான் க்ரிப்பாக கட்டி வச்சுருக்கோம். நீங்கள் ஏதாவது ஒரு ஸ்டிக்கு கொடுத்துடலாம். உங்கள்கிட்ட ஏதாச்சும் இந்த மாதிரி இருந்துச்சுன்னா ஆடாமல் இருக்கிறதுக்கு ஒரு க்ரிப்பாக நம்ம கட்டி வச்சிடணும். காற்றுக்கு ஆடுச்சுன்னா அந்த வேர் ஆடிக்கிட்டே இருக்கும். அதை நீங்கள் பார்த்துக்கணும். இல்லைன்னா ஏதாவது ஸ்டிக்கு ஆரம்பத்திலே கொடுத்துடணும். இந்த கொடி வகையெல்லாம் வந்து குச்சி மாதிரி போகும். அதுக்கு கண்டிப்பாக ஒரு க்ரிப்பு நம்ம கொடுக்கணும். நான் என்கிட்ட கம்பி இருக்கிறனால கட்டி வச்சுருக்கேன். ஸோ இதுவும் கொடி மாதிரி போகுது. ஸோ இதையும் நான் கட்டி வச்சுருக்கேன். ஸோ நாளைக்கு நம்ம கொக்கோபீட்டில் இருக்கிற டேவிட் ஆஸ்டின் ரோசஸை பற்றி நான் காட்டுறேன் டீட்டெயில்டாக. அது இதுக்கு அக்டோபர் 3ஆம் தேதி வாங்கினது. Thank you friends.